ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான ரசம் கல்யாண வீடுகளில் வைக்கிற அதே சுவையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 4 பழுத்த தக்காளியும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்து தண்ணி ஊற்றி இதை பாயில் பண்ண போகிறோங்க. மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த ரசத்துக்கு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மல்லி, தனியான்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மல்லிங்க. காரத்துக்கு 4 வரமிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம ரஃப்பாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இடி உரலில் இடித்தா கூட டேஸ்ட்டு சூப்பராக தாங்க இருக்கும். இந்த பக்கம் தக்காளி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அதே மிக்சி ஜாரில் பூண்டும் பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம இடித்து வச்சுக்கலாங்க. 1 2 அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தோலெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை மட்டும் தனியாக எடுத்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி நல்லா ஆறட்டும். ஆறவும் அதில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தக்காளி ஆறவும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நம்ம இப்போ ரசத்துக்கு எப்பயும் போல் தாளித்து விட்டுறலாம். கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் இதெல்லாம் போட்டு ரசத்துக்கு நல்லா முதல்ல தாளித்து விட்டுறலாங்க. இதோட நம்ம தட்டி வச்ச பூண்டு பச்சை மிளகாயை முதல்ல ஆட் பண்ணிடலாம். அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கவுமே நல்லா வீடு ஃபுல்லாக வாசம் சூப்பராக வருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ரசப்பொடியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் எண்ணெயிலே வதங்கட்டும். அதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அந்த தக்காளியோட புளியும் சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு ரசத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை இதில் கண்டிப்பாக தூவிக்கலாம்.
ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள். இந்த ரசத்தோட ஃபைனல் டச்சாக ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இனிப்பு, புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாம் சேர்ந்து ரசம் சூப்பராக இருக்கும். அப்படியே கல்யாண வீட்டு சுவையில் இருக்கும். பாருங்கள், நல்லா ரசம் கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மணக்க மணக்க ரசம் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.